என்னோட பெயர் சங்கரி. நாங்கள் சென்னையில் வசிக்கிறோம். எங்கள் சொந்த ஊர் வந்து நல்லான் பிள்ளை பெற்றால். என்னுடைய கணவர் பெயர் சந்திரமோகன். அவங்க ஐடி துறையில் வேலை செய்கிறாங்க. நாங்கள் 2012இல் ஐயாவை வந்து தரிசனம் பண்ணோம். என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, என் கணவரால் வந்து ஒரு 2 வருட காலமாக எழுந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அவங்களுக்கு C3 C4 disk பல்ஜின்னு சொல்லுவாங்க. அது ஆப்ரேஷன் பண்ணால் அவங்க உயிருக்கே ஆபத்துன்ற நிலமையில ஐயாவை வந்து பார்த்தோம் நாங்கள். வர்மா அந்த சித்தா அந்த அலோபதி எல்லா மருத்துவ முறையும் ட்ரை பண்ணிட்டு எங்களால் முடியாமல் ஐயா கிட்ட வந்தோம் நாங்கள். ஐயா கிட்ட வரும்போது எங்களுக்கு பெரிய நம்பிக்கைலாம் இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு ஐயா வந்து பார்த்தோம். பார்த்த அந்த நொடியிலிருந்து ஐயா வந்து ஆசீர்வாதம் பண்ணி பழம் கொடுத்து எங்களை எதுவும் பேசக்கூட இல்லை, ஐயா பழம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அமிச்சாங்க. கழுத்தில் கை வச்சு விபூதி தேய்ச்சி அமுச்சு விட்டாங்க. அதுலேருந்து இன்னைக்கு என்ன, இது 2025ஆம் வருடம் இல்லைங்களா, என் கணவர் வந்து எழுந்து நடமாடி இந்த கோயிலுக்கு வந்து சிவசேவை செய்து கொண்டிருக்கிறோம். ஐயாவோட ஆசீர்வாதத்தினால இவ்வளவு பெரிய பாக்கியம் வந்து எங்கள் இருவருக்குமே கிடைச்சிருக்கு. நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் கல்லூரியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதுவும் ஐயாவோட ஆசீர்வாதத்தில் உனக்கு வேலை கிடைக்குமா, நீ முயற்சி பண்ணுன்னு சொன்னாங்க. அப்போ நான் வேலை இல்லாமல் இருந்தேன். என் கணவர் படுத்த படுக்கையாக இருந்ததால் அவரை கவனிக்கிறதுல இருந்தேன். நான் பொருளாதார ரீதியாக ரொம்ப என்ன சொல்றது, சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்தோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கு, நோய் நொடியிலிருந்து எல்லாம் நீங்கி இருக்கு. அண்ட் then இந்த மாதிரி சிவசேவை செய்வதற்கும் ஐயா வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வருபவர்கள் அனைவருமே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்குது, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்குது. நிறைய பேர் குடி போதையில வருபவர்களுக்கு ஐயா கயிறு கட்டி விடுவாங்க. அப்படி கயிறு கட்டும் பொழுது அவர்களுக்கு வந்து குடியிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. கேன்சர் சரியா இருக்கு. எனக்கே யூட்ரஸ்ல கேன்சர் இருந்தது, கட்டி வந்து அப்புறம் ஐயாட்ட வந்து கேட்டேன், ஒன்றும் ஆகாதுமா, நீ அது சரியா போயிடும்னு சொல்லி ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்க. யூட்ரஸே ரிமூவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. பட் ஐயா கொடுத்ததுனால அந்த கட்டியை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு கேன்சர் இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது எனக்கே. அந்த மாதிரி பெரும் என்ன சொல்றது அதிசயங்கள்லாம் இந்த கோவில்ல ஐயா மூலமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த சிவன் கோவில் வந்து இங்க அமைஞ்சது வந்து இந்த ஊருக்கும் இந்த சுற்றுப்புற மக்களுக்கும் இந்த நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமம், செத்தவரை கிராமம் அனைவருக்கும் கிடைத்த பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். இந்த சேவை தொண்டு இன்னும் பல நாள் சிறக்க இறைவனையும் எங்கள் குருவருளையும் திருவருளையும் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆசிரமத்துக்கு பல ஆண்டுகளாக வந்துக்கின்னு இருக்கேன். அதுக்கு முன்னே ரொம்ப கஷ்டம் நஷ்டம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடந்துக்கின்னு இருந்துச்சு. இங்கே வந்ததுலேருந்து உடம்பும் நல்லா இருக்குது, குடும்பமும் மேன்மை அடைஞ்சிருக்கு. அது இல்லாத எனக்கு வந்து என் பிள்ளைக்கு ரொம்ப நாளாக நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் இருந்துச்சு. அது இப்போ கைகூடி இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த ஆசிரமத்துக்கு வந்தால் நல்லதே தான் நடக்குது.
11 இல்லை, செத்தாவரை ஈஸ்வரன் கோயில் தானே அது? ஈஸ்வரன் கோயிலில் பங்குல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தார். செத்தாவரை கோவிந்தராஜ், உத்தண்டி பவன் கோவிந்தராஜ் சிவகாமி குடும்பத்தினர் பால் எடுத்து கொடுத்தனாங்க. பால் எடுத்து போய் காசு கொடுத்தா நாங்கள் வாங்க மாட்டோம். அப்புறம் அங்கேருந்து இங்கே இடம் வாங்கி கட்டி செத்தாவரை நிலவரம் பார்த்தோன்னா அவர் சிவஜோதி வந்த பிற்பாடு தான் என்னன்னு அதிகமாக திறந்தது. இந்த ஊருக்கு பக்கத்து ஊருக்கு செஞ்சி தாலுகா, செஞ்சி தாலுகா விழுப்புரம் மாவட்டம் நிலவரம் பார்த்தா செத்தாவரை அவர் வந்ததே அங்கே ஊரே வந்து டெவலப் ஆனது. 2014ல் அந்த கோயிலுக்கு மண் அடிச்சு நான் என் நிலமில் காசு அவர் தான் கொடுத்தானா. அது இருந்து ராவும் பகல கண்ணு மூச்சு எனக்கு மண் அடிச்சு போட்டு இது பண்ணேன். அந்த ஒரு குடும்பம் தான் எனக்கு இன்றைக்கி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு இந்த சிவஜோதி ஐயா அவர்களுக்காக எனக்கு ஆசீர்வாதம் ரொம்ப என் குடும்பத்திற்கு அவருக்கு நல்ல ஆசீர்வாதம் வாங்கி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
நான் கௌதம் சாகர் அம்மா. நாங்கள் அடிக்க 10 வருஷமாக இந்த கோயிலுக்கு வரோம். சாமி நல்லா எல்லாருக்கும் நல்லா செய்கிறாரு, எல்லாருக்கும் நல்லது பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடிலாம் அடிக்கடி வருவோம். இப்போ எங்களால் வர முடியல. எங்களை அம்மா அப்பா போல தான் பார்த்துக்குவாரு. என் புள்ள போகிறதுலேருந்து எங்கள் அம்மா வராங்க, எங்கள் அப்பா வராங்கன்னு தான் சொல்லுவார்.
இருக்குது, நல்லா இருக்குது. நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்த பிறகு தான் பிள்ளைங்களாம் நல்லா நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல நிலமையில இருக்கிறோம்.
சொக்கநாத பெருமான் திருடிகள் சரணம், மீனாட்சி அம்மன் திருடிகள் சரணம், ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மோனசித்தரையா திருடிகள் சரணம். இன்று சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பாக, வெகு விமரிசையாக, அற்புதமாக பூலோகத்தில் மனிதர்கள் அனைவரும் நேரடியாக காணக்கூடிய காட்சி, சொர்க்கத்தில் நடக்கக்கூடியதை இந்த செத்தவரையில் சிவஜோதி மனசித்தரையா அவர்கள் சிறப்பாக நடத்தினார். அனைவரும் அன்போடும் கருணையோடும் ஆசீர்வாதத்தோடும் எப்பொழுதும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஐயாவை வந்து சந்தித்தால் எங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தியாகி நாங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் நான் நெய்வேலியில் பணிபுரிகின்றேன். என்னுடைய மகன் டாக்டர், இன்னொரு மகள் வந்து அட்வொகேட். இது அந்த ஐயாவுடைய ஆசீர்வாதம், சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மனுடைய அருள், சிவஜோதி முன சித்தருடைய ஆசீர்வாதம். நான் கடந்த 12 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு அனைத்து நற்காரியங்களும் சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மன் சிவஜோதி மோன சித்தரனுடைய ஆசீர்வாதத்தினால் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் அன்போடும் கருணையோடும் மிகவும் சிறப்பாக ஆரோக்கியமாக இருக்கின்றேன். அதற்கு சிவஜோதி மனசித்தர் அவருடைய ஆசீர்வாதமும் அன்பும் மிக மிக காரணம். அவருடைய மிக மிக அவருடைய உண்மையான சொரூபம் என்னவென்றால், 18 சித்தர்களை நாம் நேரடியாக சந்தித்ததில்லை. பல சித்தர்களை உருவமாகவும் தான் பார்த்திருக்கிறோம். நிஜமான உண்மையான சித்தரை எனக்கு 59 வயது ஆகிறது. இப்பொழுது இந்த ஜென்மத்தில் நான் சந்திக்கின்றேன். இது மகா பாக்கியம். இந்த பாக்கியத்திற்கு சொக்கநாத பெருமானுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் சிவஜோதி மோன சித்தரையாவுக்கும் கோடான கோடி நன்றி. சப்த ரிஷிகள், 18 சித்தர்கள், 30 முக்கோடி தேவர்கள் என்று சொல்வார்கள். அவர்களை நாம் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் 18 சித்தர்கள், 30 முக்கோடி தேவர்கள், சப்த ரிஷிகள், அவர்களை ஒரே உருவமாகவும் சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மன் உருவமாகவும் ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மோன சித்தரையா அவர்களை நான் நேரில் காண்டு என்னுடைய இந்த ஜென்மத்துக்கும் முக்தி தர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நமச்சிவாய. ஈஸ்வரன்னா எனக்கு வந்து குலதெய்வம் மதுரை வீரன் ஈஸ்வரன். அடுத்தது இப்போ எல்லாமே ஈஸ்வரன் தாங்க. அடுத்தது நம்ம சிவனடியார் கோயிலில் பிரதோஷம் தவறாமல் கண்டிப்பாக வருவோம். சித்ரா பௌர்ணமி அப்போ எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நிற்க மாட்டோம், அவசியம் வருவோம். கல்யாணத்தில், ஐயனோட கல்யாணத்தில் அவசியம் கலந்துக்குவோம். ஐயா வந்து ரொம்ப ரொம்ப ஏழை மக்களுக்கு இப்போ கடவுளோட அருளால் வந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை இரவு மூணு வேளையும் உணவு கொடுக்குறாரு ஜனங்களுக்கு. அடுத்தது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரலையும் மூணு வேளையுமே நல்ல சிறப்பான உணவு, அறுசுவை, கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசத்தோட விருந்து. அத்தனை ஜனமும் வயிறார சாப்பிட்ற அளவுக்கு ஐயா அவர்கள் இப்போ இந்த நம்ம ஊருக்கு அமைஞ்சது ஒரு பெரிய பாக்கியங்க.